நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர் ஒருவரை கொலை செய்திருக்கிறார். கூட்டு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்ச்சில் ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, அதை இவர் தட்டி கேட்டிருக்கிறார். அதற்காக இவர்கள் எடுக்கிற ஒரு நேரடியான ஆயுதம் என்பது வன்முறை. இதுதான் திமுகவினுடைய யுக்தி, இதுதான் திமுகவினுடைய புத்தி. திமுக கையில் எடுப்பது எல்லாம் அராஜக போக்குதான். ஆக இவர்களுக்கு நம்மை யாரும் கேட்டுவிட முடியாது. பட்டியலின மக்களுக்கான பாதுகாப்பாக அரணாக இந்த திமுக ஆட்சி இல்லை என்பதை பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ அவர்கள் குடும்பம் உறுதிப்படுத்தியிருக்கு. பாஜகவினுடைய தலைவர் திரு annamalai அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் உட்பட பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்த பின்புதான் வழக்கு பதிவு செய்ய, அதற்கு முன்பு வழக்கு பதிவு செய்யக்கூடவில்லை. திமுக எம்எல்ஏ karunanidhi மகனிடத்திலும் சரி, அவர்கள் மருமகனிடத்திலும் சரி, சந்திப்பில் தங்கை சொன்ன வேதனை குரலை நீங்கள் பார்த்தீர்கள். வெளியில சொல்லக்கூடாது, வெளியில சொன்னால் நாங்கள் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வோம். தெனாவட்டான பேச்சு, மொத்தத்தில் அதிகார திமிர். கேவலம் என்றால் கூட்டணியில் இருக்கிற thirumavalavan சொல்லுகிறார், அரசியல் அதிகாரத்திலும் பண வலிமை உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது என்கிறார். thirumavalavan அவர்களுக்கு இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுவதற்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா?
திராவிடம் பேசுபவர்களும் வந்து இந்த பெண் உரிமை, சகிப்புத்தன்மை எல்லாம் பேசுறது போய் தானா?
திராவிடம் என்பது பித்தலாட்ட அரசியல், திராவிடம் என்பது ஏமாற்று அரசியல், திராவிடம் என்பது பட்டியலின மக்களுக்கு அறவே நேர் எதிரான அரசியல். இளைஞரணி மாநாடாக எடுத்துக்கொள்ள முடியாது, நான்காம் வாரிசை அறிமுகப்படுத்துகிற மாநாடு. திமுக குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த மக்களை முட்டாளாக மடையர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த மாதிரி கொலைகள் நடக்கும்போது இதை பத்தி பேசாம ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறது நடவடிக்கை எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஆட்சியின் மீது துளியளவு நம்பிக்கை இல்லை.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பறையர் பேரியக்கத்தை சேர்ந்த சிவகுரு பறையனார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பல்லாவரம் திமுக எம்எல்ஏவோட மகன் மருமகள் வந்து சிறுமியை கொடுமைப்படுத்தினதா ஒரு செய்தி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது? அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு?
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பட்டியல் சமூக மக்களுக்கான கொடுமைகள், சித்திரவதைகள், கொலைகள் இது போன்ற சம்பவம் தொடர்ந்து நடை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் மறுப்பு என்பது எந்த குற்றத்தையும் குற்றம் செய்தவர்கள் எந்த வழக்கிலாவது ஒத்துக்கொண்டதை பார்த்திருக்கிறோமா? ஆமாம், நாங்கள் செய்தோம் என்று ஏதாவது ஒரு வழக்கில், ஏதாவது ஒரு சம்பவத்தில் நாங்கள் இதை செய்தோம், இல்லை நாங்கள் இதை தெரியாமல் செய்தோம், இல்லை உணர்ச்சி வசப்பட்டு செய்தோம், எந்த வழக்கிலும் குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகள் தொடர்ந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு ஒரு எல்லை மீறிய போக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும்.
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் சொல்லுகிற பல்லவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் karunanidhi அவருடைய மகனும் மருமகனும் சேர்ந்து இழைத்த கொடுமை. karunanidhi என்றாலே, திமுக என்றாலே பட்டியலின மக்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எதார்ச்சி அதிகார போக்கை உள்வைத்திருக்கிற, சாதிய வன்மத்தை உள்வைத்திருக்கிற குடும்பம் தான் karunanidhi குடும்பம். நான் சொல்லுகிறது திமுக குடும்பத்தை சொல்லுகிறேன். அந்த அடிப்படையில் அந்த பெயர் வைத்திருக்கிற அந்த அதற்காகவாவது அந்த அவர்களுடைய குடும்பத்திலும் பல்லவரம் தொகுதி karunanidhi இயின் குடும்பத்திலும் கூட இந்த எண்ணம் இருப்பது இன்னும் ஆச்சரியமில்லை. இவர்கள் வேலைக்கு அமர்த்தி இருக்கிற பெண்ணை என்று சொல்ல முடியாது, சிறுமி. வேலைக்கு அமர்த்திருக்கிற சிறுமியை ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஏழு மாதமாக தொடர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். வெளி சொல்லாத அளவிற்கு, வெளியே சொன்னால் நீங்கள் இது நாம் பேசுகிறதற்கு முன்பு ஊடகங்களில், முதலாவது ஊடகத்திற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஊடகங்களில் வெளிவந்த பின்புதான் இந்த விவகாரம் பேசப்படுகிறது. இந்த விவகாரம் வெளி வெளியில தெரிய வருகிறது. அந்த அளவிற்கு வெளியில சொல்லக்கூடாது, இதை அமிழ்த்து விட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டி அந்த தங்கை ரேகாவை தொடர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். தீபாவளி அன்று தங்கை வீடுக்கு செல்லும் பொழுது அவருடைய அம்மா வீட்டை சொல்லும் பொழுது இப்படி எல்லாம் நடக்கிறது என்று அதை பார்க்கும் பொழுது உண்மையாக நாம் பேசுவதற்கு கூட மனம் வேதனைப்படுகிற ஒரு சூழல் தான். தமிழ்நாட்டிலும் இப்படியும் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிமைப்படுத்துகிற இந்த கொத்தடிமை இது போன்ற நிகழ்வு எல்லாம் எங்கோ நடந்திருக்கிறதை போல நாம் செய்தித்தாள்களை ஊடகங்களை வாசித்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டில், அதுவும் தலைநகர் சென்னையில், இன்றைக்கு அதுதான் ஆச்சரியத்துக்கு வியக்கத்தக்க விதமாக இருக்கு. தலைநகர் சென்னையில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, சென்னை இந்த தேர்தலுக்கு பின்பு இவர்கள் சொல்லிக்கொண்ட அந்த டைட்டில் விடியல் ஆட்சி, இதெல்லாம் இந்த மக்களுக்கு இன்னும் விடியல் தராத ஒரு சூழல் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. ஆக இந்த சமூக மக்களுக்கு என்ன கொடுமை நடந்தாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்கிற ஒரு எண்ணம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. அது திமுக எம்எல்ஏ karunanidhi உடைய மகன் ஆஹ் மகனிடத்திலும் சரி, அவர்கள் மருமகனிடத்திலும் சரி, அந்த பேசிய அந்த ஆடியோ, அந்த தங்கை சொன்ன அந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த தங்கை சொன்ன வேதனை குரலை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வெளியில சொல்லக்கூடாது, வெளியில சொன்னால் உன்னுடைய அம்மாவையும் தம்பியையும் நாங்கள் பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளி விடுவோம், சிறைப்படுத்தி விடுவோம், நாங்கள் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வோம். இன்னும் சொல்ல போனால் எம்எல்ஏ குடும்பம் என்று வெளியிலே சொன்னால் எல்லோரும் வாயை பற்றி கொண்டு அதை கடன் செல்வார்கள் என்று ஒரு தெனாவட்டான பேச்சு. மொத்தத்தில் அதிகார திமிர் இந்த தங்கையை கொடுமைப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை அரங்கேற்றிவிட்டு ஒரு யதார்த்தமாக சொல்லுகிறார்கள், நான் எங் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை செய்யவில்லை, எங்களுக்கு எதுவும் தெரியாது, இந்த தங்கை மேல் பழி போடுகிறார்கள். என்னென்னவோ பழி போடுகிறார்கள், தங்கை மீது குற்றம் சுமத்துகிறார்கள், தங்கை சரியில்லை என்று இவர்களாக சொல்லுகிறார்கள். சரி, சரியில்லை என்பதற்காக இவர்களுக்கு அடிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்று என்றெல்லாம் கேள்வி எழுப்பினால் இன்றைக்கு இருக்கிற சம அரசியல் சூழலில் யதார்த்தமான நிலவரத்தில் இந்த சமூக மக்களுக்கு என்றால் அவர்கள் நினைத்தது போல, திமுக குடும்பத்தில் நினைத்தது போல கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். சட்டம், காவல்துறை, நீதி, இங்க இருக்கிற ஆஹ் சிறுவர் குழந்தைகள் ஆணையம், பெண்கள் ஆணையம், இங்க இருக்கிற பட்டியல் இன ஆணையம், இவைகள் எல்லாம் இருந்தும் எப்படி அவர்களுக்கு அந்த எண்ணம் வந்தது? ஆக சட்டம் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று என்கிற ஒரு அவர்களுக்கான அசாத்திய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? திமுக குடும்பம் என்றால் அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை கொடுத்தது யார்? ஆக இவைகளெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பட்டியலின மக்களுக்கான பாதுகாப்பாக அரணாக இந்த திமுக குடும்பம், இந்த திமுக ஆட்சி இல்லை என்பதை பல்லவரம் தொகுதி எம்எல்ஏ அவர்கள் குடும்பம் உறுதிப்படுத்தியிருக்கு.
இதற்கு முன்னாடி வந்து வேங்கை வயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி சேலத்தில் ஒரு திமுக உறுப்பினர் வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிற மாதிரி அடித்து விரட்டின ஒரு நிகழ்வு இருந்துச்சு. ஆனால் தொடர்ச்சியாக திமுகவில் செய்யும் போது அதற்கு திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்காதது காரணம்.
திமுக என்பது நீங்கள் வேங்கவயல் மட்டுமல்ல, வேங்கவயலிருந்து இன்றைக்கு பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ மகன் குடும்பத்திலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற தீண்டாமை, நாம் பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நாம் பேசியிருக்கிறோம். எல்லாவற்றிலும் இருக்கிற தீண்டாமையை களைய வேண்டும் என்கிற எண்ணம் திமுகவுக்கு துளியளவும் கிடையாது. திமுக என்பது ஏழை எளிய மக்களுக்கான கட்சி என்பது முதலாவது நாம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கான கட்சி இல்லை, அது பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் எதிரான கட்சி என்று சொல்லவில்லை. ஒட்டுமொத்தமாக ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு எதிரான கட்சி திமுக என்பது ஒரு சர்வாதிகார, ஒரு பொருளாதாரத்தில் உள்ள உயர்ந்திருக்கிற ஒரு முதலாளித்துவ கட்சி திமுக என்பது. பண பண முதலைகளுக்கான கட்சி. ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு மன்னர் ஆட்சி போல ஒரு நடத்துகிற அந்தந்த பகுதியில் இருக்கிற, இன்னைக்கு சென்னையில் இருக்கிறீர்களா நீங்கள் சேகர் பாபா இருக்கட்டும், இப்ப இருக்கிற திமுக karunanidhi, இப்படி ஒரு சிலர் அங்கங்க இருக்கிற ஜமீன்தார் போல இருப்பார்கள். அப்ப தூத்துக்குடி, இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் எடுத்துக்கொண்டால் திமுக என்றால் அங்கங்கே இருக்கிற நிலச்சுவாண்டார்கள், இன்னும் சொல்ல போனால் நிலச்சுவாண்டார்கள் ஒரு ஊரிலும் சரி, ஒரு கிராமத்தில் ஒரு திமுக இருக்கிறாரா, ஒரு கிளை செயலாளராக இருந்தாலும் சரி, அவரிடத்துல அந்த ஆட்சி அதிகாரம் நாம் நினைப்பது போல காவல்துறையோ வட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியரோ இங்கெல்லாம் நீதிக்கான வேலையை செய்துவிட முடியாது. அவ்வளவு சீக்கிரமாக திமுக ஆட்சியில் நீதிக்கான வேலையை அரசு அதிகாரிகள் செய்துவிட முடியாது. ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கு எதிரான கட்சி அது இன்றல்ல. நீங்க நீதி கட்சி காலத்திலிருந்து பார்த்து கொண்டு வர முடியும். நீதி கட்சி காலத்திலிருந்து திராவிட கொள்கை என்பது அது ஜமீன்தாரர்களுக்கான கட்சி. நீதி கட்சியிலிருந்து நீதி கட்சியிலிருந்து பரிணமித்து திமு திக திராவிட கழகம் உருவாகிறது. திராவிட கழகத்திற்கு பின்பு திமுக கழகம் உருவாகிறது. இப்படி திராவிடம் என்பது எல்லாமே சர்வாதிகார ஆண்டவர்களுக்கான கட்சி. ஆளுகை செய்கிறவர்கள் ஏழை எளியவர்களை காலத்திற்கும் சமூக நீதி, சமத்துவம், திராவிடம் என்பது பெண் உரிமைக்கான கட்சி, இப்படி பல்வேறு விதமான பொய்களையும் பித்தலாட்டங்களையும் சொல்லிக்கொண்டு காலம் காலமாக இந்த மண்ணை, இந்த மக்களை அடிமைப்படுத்துகிற கட்சி தான் திமுக. அந்த அடி அவர்களிடத்தை போய் நாம் வேங்கவேலுக்கு நீதி கேட்டால் நடக்குமா? வேங்கவேலுக்கு நீதி, வேங்கவேலுக்கான குற்றவாளிகளை கைது செய்வார்களா? நிச்சயம் கைது செய்ய மாட்டார்கள். இந்த இந்த கொடுஞ்செயலும் சரி, இந்த சித்திரவதையிலும் சரி, தங்கை ரேகாவை கொடுமைப்படுத்திய பல்லவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய அவருடைய மகனும் மருமகளும் இன்றைக்கும் பாருங்கள், நீங்கள் தலைமறைவாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு இந்த காவல்துறைக்கு உண்மையாகவே வெட்கமாக இல்லையா? கேவலமாக இல்லை? ஒரு அரசு இன்றைக்கு இருக்கிற ஒரு தமிழக காவல்துறையைத்தான் நாம் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம். ஆஹ் உலகளாவிய அளவில் தமிழக காவல்துறை இரண்டாவது இடத்தில் இருக்கிறது, ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று சொல்லுகிறோம், பெருமையாக சொல்லுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காவல்துறையுடைய கையை இன்றைக்கு கட்டி போட்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக சொல்லுகிறார்களே, ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள், தலைமறைவாகி விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சாதாரணமாக எளிய குடும்பத்தில் ஒருவர் குற்றம் செய்தார், ஒருவேளை குற்றம் சாட்டப்பட்டார், எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு குற்றம் ஒருவேளை செய்து விட்டால், இதே குற்றத்தை பட்டியல் சமூகத்திலிருந்து ஏதோ ஒரு சின்னம் சிறிய தவறு செய்தால் கூட, இல்ல இப்படி எடுத்துக்கொள்வோம், ஒரு அரசுக்கு எதிராக இந்த நிர்வாகத்திறனை குறைகளை சுட்டி காட்டுகிற ஒரு சமூக ஊடகவியலாளரும் சரி, இயக்கவாதிகளும் சரி, ஒரு சின்ன குறை சொன்னாலும் சொன்னாலும் கூட சமூக வலைத்தளங்கள் முகநூலும் சரி, ட்விட்டரும் சரி, ஒரு சின்ன துண்டு பிரதி போஸ்டர் அடித்து ஒட்டினால் கூட உடனடியாக நூறு இருநூறு காவலர்களை அனுப்பி கைது செய்யக்கூடிய வலிமை பாய்ந்த காவல்துறை இன்றைக்கு திமுக குடும்பம் என்றால், karunanidhi எம்எல்ஏ குடும்பம் என்றால் பயந்து கொள்ளுகிறது, ஒளிந்து கொள்ளுகிறது, காவல்துறை ஒளிந்து கொண்டது. மாறாக அவர்களை தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று மக்களை ஏமாற்றுகிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டால், பட்டியலினத்தவர்களுக்கான ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அதை களைவதற்கு இந்த ஆட்சி, இந்த அரசு அதுக்கு தயாராக இல்லை என்பதை இந்த செய்தியை அந்த ஊடக அறிவிப்பு காட்டுகிறது. காவல்துறை நினைத்தால் கைது செய்திருக்கலாம். சரி, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நினைத்திருந்தால் இந்த விவகாரத்தில் இதுவரையிலும் ஊடகங்களால் பேசப்பட்டு எதிர்கட்சிகளால் விமர்சனத்திற்குள்ளாகி கண்டனத்திற்குள்ளாகி பாஜகவினுடைய தலைவர் திரு annamalai அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் உட்பட பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்த பின்புதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதற்கு முன்பு வழக்கு பதிவு செய்யக்கூடவில்லை. ஆக சம்பவம் நடந்து நான்கு ஐந்து நாள் ஆகிறது. இது செய்திகள் வந்த பின்பு, எதிர்கட்சிகள் விமர்சனத்திற்கு பின்பு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதை கூட்டணியில் இருக்கிற இதில் இது இது கேவலம் என்றால் கூட்டணியில் இருக்கிற thirumavalavan சொல்லுகிறார், அரசியல் அதிகாரத்திலும் பண வலிமை உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீதும் வழக்கு செய்ய பதிவு செய்யப்பட்டிருப்பது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது என்கிறார். thirumavalavan அவர்களுக்கு இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுவதற்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா, கேவலமாக இல்லையா? thirumavalavan இந்த சமூகத்திற்கான தலைவர் என்கிறார். இந்த சமூக நீதி அமைச்சர் முதலமைச்சர் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் விருதை கொடுத்திருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்ற ஒரு முதல்வர் இதுவரையிலும் பட்டியல் சமூக பெண் ரேகா பாதிக்கப்பட்டிருக்கிறார், சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதை குறித்து ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை. இதுதான் திமுகவினுடைய பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான போக்கு என்பதை இதை விட நாம் புரிந்து கொள்வதற்கு ஒன்றுமில்லை.
இதுக்கு முன்னாடி வந்து கே கே எஸ் எஸ் ஆர் வந்து இரணியன்கிற ஒரு ஒரு தலைவரை வந்து பார்க்கும்போது கால் மேல கால் போட்டு இருந்தாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து சேர் வந்து
போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் ராஜகண்ணப்பன் பிளாஸ்டிக் சேர்.
பொன் பொன்முடி அவர்கள் வந்து எசிதானமாங்கிற மாதிரி தொடர்ச்சியா வந்து பெண்களுக்கு எதிராகவும் சரி, பட்டியலினத்திற்கு எதிராகவும் சரி திமுக செய்யும்போது மற்ற மாநிலங்கள்ல வந்து சகிப்புத்தன்மை இல்லை, அவங்க தவறா நடக்கிறாங்கன்னு சொல்லும்போது திராவிடம் பேசுபவர்களும் வந்து இந்த பெண் உரிமை இந்த சகிப்புத்தன்மை எல்லாம் பேசுறது போய் தானா?
சரிதான், திராவிடம் ஏற்கனவே சொன்னதுதான் திரும்ப சொல்லுகிறேன். திராவிடம் என்பது பித்தலாட்டு அரசியல், திராவிடம் என்பது ஏமாற்று அரசியல், திராவிடம் என்பது பட்டியலின மக்களுக்கு அறவே நேர் எதிரான அரசியல். திராவிடம் என்பது இந்த மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்துகிற போக்குக்கு உடந்தையாக இருக்கிற அரசியல். நேரடியாக இவர்கள் இந்த மக்களை ஓட்டு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு இவர்களுக்கு இவர்களுக்கு ஆதரவாக இருப்பது போல சமூக நீதி சமத்துவத்தை தருவது போல ஒரு பாவனை செய்து கொண்டு ஒரு ஏமாற்று வித்தை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நோக்கமெல்லாம் திராவிடத்தின் பெயரால் தமிழகத்தை தொடர்ந்து காலம் காலமாக தமிழகத்திலே பெரும்பான்மை சமூகம் பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகத்தவர்கள் பெரும்பான்மையாக இந்த சமூகத்தை சம உரிமை சமத்துவத்திற்கு நேராக நகர்த்தி விட்டால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்பார்கள் என்கிற எண்ணத்தில் இவர்கள் தொடர்ந்து இந்த மக்களை அடிமைப்படுத்துவதற்கும் இவர்கள் மீது இழைக்கப்படுகிற தீண்டாமைக்கும் இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதே இதே கொடுமை இங்க இருக்கிற ரேகாவிற்கு நடந்தது, தங்கை ரேகாவுக்கு நடந்தது. வட மாநிலத்தில் நடந்திருந்தால் வட மாநிலத்தில் நடந்திருந்தால் ஹரியானாவிலே நடந்திருந்தால், உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தால், வெளி மாநில எந்த மாநிலத்தில் நடந்திருந்தாலும் இங்க இருக்கிற திருமா சகோதரர் thirumavalavan ஐ சொல்லுகிறேன், உடனடியாக நேரடியாக ஐயோ கொடுமை நடந்து விட்டது, அனைத்து ஜனநாயக இயக்கங்கள் ஒன்று சேர வேண்டும் உடனடியாக என்று பயங்க ஒரு ஒரு கூக்குரலை வெற்று கூச்ச கூக்குரலை இட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க செய்திருப்பார்.
அதே thirumavalavan அந்த ஜனநாயக சக்திகள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்? இவர்கள் சொல்லுகிற ஜனநாயக சக்திகள் என்று இவர்கள் கி வீரமணியை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்த இந்த முதல்வரை அம்பேத்கருக்கு நிகராக ஒப்பிடுகிறார்கள். ஜனநாயகத்தை வெல்லப்போவதாக வெல்லும் ஜனநாயக மாநாடு அறிவிக்கிறார் thirumavalavan. ஆக பிற மாநிலத்தில் நடந்தால் அது கொடுமையாக இங்கே போராடுவதும், இங்கிருக்கிற தீண்டாமையை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், நான்கு நாள் கழித்து thirumavalavan ஒரு ஆறுதலாக இருக்கிறதாக இப்படி ஒரு அறிக்கையிட்டிருக்கிறார். குற்றவாளிகளை கைது செய்ய சொல்லுவதற்கு thirumavalavan அவர்களுக்கு ஒரே ஒரு நிமிடம் போதும். முதல்வரிடத்திலே ஒரே ஒரு தொலைபேசி அழைத்து நீங்கள் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அது நடக்கும். ஆனால் அவருக்கு மனமில்லை. மாண்புமிகு முதல்வர் அவருக்கும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமை எங்கு நடந்தாலும் அதில் கவனம் செலுத்துவதற்கு முதல்வருக்கும் சரி திமுக குடும்பத்திற்கும் நேரமில்லை என்றுதான் சொல்ல முடியும். தொடர்ந்து பட்டியலின மக்கள் மக்கள் மீது இங்கு நடக்கிற இழைக்கப்படுகிற கொடுமை மட்டுமல்ல, நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மீது இழைக்கப்படுகிற கொடுமையையும் ஒரு பக்கம் பார்க்க முடியும். நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே திமுக தக்கலை ஒன்றிய செயலாளர், திமுகவினுடைய தக்கலை ஒன்றிய செயலாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர் ஒருவரை கொலை செய்திருக்கிறார்கள். அது அதை நாம் பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? ஆக கூட்டு சதி சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்ச்சில் ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, அதை இவர் தட்டி கேட்டிருக்கிறார். அதற்காக இவர்கள் எடுக்கிற ஒரு நேரடியான ஆயுதம் என்பது வன்முறை, கொலைக்களம், ஆயுதம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை. இதுதான் திமுகவினுடைய யுக்தி, இதுதான் திமுகவினுடைய புத்தி. திமுக கையில் எடுப்பது எல்லாம் அராஜக போக்குதான். ஆக இவர்களுக்கு நம்மை யாரும் கேட்டுவிட முடியாது, நம்ம யாரும் எதுவும் சொல்லிவிட முடியாது. ஆஹ் சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தின்பால் எந்த விதமான மதிப்போ, சட்டத்தின்பால் எந்த விதமான நம்பிக்கையோ திமுகவினருக்கு அறவே கிடையாது என்பதுதான் தக்கலை ஒன்றிய செயலாளர் நிகழ்த்திய வன்முறையும் சொல்லுகிறேன். நேரடியாக அழைத்து சொல்லுகிறார், நான் உன்னை கொலை செய்துவிடன், எங்க இருக்கிற வா என்று அவர் தொலைபேசியில் அழைத்து அந்த ஆலய வளாகத்திலே அவரை வெட்டி போட்டிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட கொடுமையை அவர்களால் செய்ய முடிகிறது என்றால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அமைதியாக இருப்பதன் ஒரே காரணத்தினால்தான் தமிழகமே இன்றைக்கு கொலைக்களமாக கொண்டிருக்கிறது. தமிழகமே இன்றைக்கு எளி ஏழை எளிய நேர்மையான அறம் சார்ந்த கேள்வி எழுப்புறவர்கள் மீது ஒரு அடக்குமுறையை ஏவி விடுகிறதற்கு திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் அல்ல, கிளை செயலாளர் கூட துணிந்து விட்டார். இன்றைக்கு பேசுகிற ஒவ்வொருவர் மீதும் கிளை செயலாளர்கள் நினைத்தால் என்ன வேண்டுமானால் செய்துவிட முடியும். அரசு நமக்கு சாதகமாக இருக்கிறது, அரசு நம்மை ஒன்றும் செய்யாது என்கிற ஒரு ஒரு எண்ணம், ஆழமான எண்ணம் திமுகவினிடத்தில் இருக்கிறது. அதுதான் இங்கேயும் நாம் பார்க்கிறோம். இங்கே தங்கை ரேகாவினுடைய கொடுமைப்படுத்தியவர்களை பல்லவரம் திமுக எம்எல்ஏ என்ன சொல்லுகிறார்? ஒரு ஒரு ஜனநாயகத்தை விரும்புகிற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் என்னுடைய மகனும் என்னுடைய மருமகளும் குற்றம் செய்தது தவறுதான், அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? அவர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர்களை நடவடிக்கை எடுத்தால் எடுக்கட்டும். ஒரு சட்டத்தை விரும்புகிற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் தவ குறைந்தபட்சம் தவறு நடந்திருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே. தவறு நடக்கவில்லை என்று அவர் அவருடைய பாணியில் வைத்தாலும் தவறு நடந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற துணிச்சல் அந்த எம்எல்ஏக்கு வருகிறதா? தன்னுடைய மகன், தன்னுடைய மருமகன், தன்னுடைய குடும்பம். இது பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏக்கு எங்கிருந்து வந்தது? kalaingar karunanidhi வந்தது. அந்த karunanidhi யின் பெயர் வைத்த இந்த karunanidhi க்கு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மகள், தன்னுடைய மருமகள் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில அவர்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்கிறார். ஆனால் பாதிக்கப்பட்ட சிறுமி சொல்லுகிறார், அந்த மெர்லினா என்பவர் எம்எல்ஏவுடைய மருமகளும் எம்எல்ஏ மகனும் இன்னும் அந்த அந்த குற்றத்தை, அந்த கொடூரத்தை உண்மையாகவே நாம் விவரிக்க விரும்பவில்லை. ஒரு கேவலமாக, ஒரு மிருகத்தனமாக சித்திரவதை செய்திருக்கிறார். ஒரு சிகரெட் அடித்து விட்டு அந்த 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 கங்கால் அந்த தங்கையை சூடு வைக்கிற அளவிற்கு ஒரு கொடூர மிருகத்தனமான செயலை அரங்கேற்றிருக்கிறார். இன்றைக்கு முதல்வர் அது குறித்து பேசவில்லை என்றால் இந்த மக்களுக்கான ஆட்சியாக, இந்த மக்களுக்கான முதல்வராக இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இருக்கிறாரா? இந்த ஆட்சி இந்த மக்களுக்கானதாக இருக்கிறதா என்று எங்களுக்கு, இந்த மக்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டது.
சேலத்துல வந்து இளைஞரணி மாநாடு, திமுகவோட இளைஞரணி மாநாடு நடக்குது. udhayanidhi அவர்கள் வந்து தலைமையில் நடக்குது. அதுல வந்து ஸ்டா ஸ்டாலின் அவர்கள், அவங்களோட மனைவி, அவங்க குடும்பம், inbanidhi முதற்கொண்டு அங்க இருக்காங்க. இந்த மாதிரி கொலைகள் நடக்கும்போது இதெல்லாம் இதை பத்தி பேசாம ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறது நடவடிக்கை எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த ஆட்சியின் மீது துளியளவு நம்பிக்கை இல்லை. இந்த ஆட்சி ஏன் துளியளவு நம்பிக்கை இல்லை என்றால், இதுவரையிலும் எங்காவது ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு இடத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்றிருக்கிறாரா? வேங்கவயலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்றிருக்கிறாரா? இதுவரையிலும் இல்லை. ஆக இந்த முதல்வருக்கு இந்த மக்களின் மீது அக்கறை இல்லை. அவர் என்ன நினைக்கிறார்? சரி, இந்த தங்கை ரேகா விஷயத்திலும் சரி, இதுவரை ஒரு வாரமாக போகிறது. ஆக குற்றம் நடந்த பின்பும் ஒரு முதல்வர் இது குறித்து ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆனால் இவர்கள் நீங்கள் சொல்லுகிறபடி இளைஞரணி மாநாடு அல்ல, அது இளைஞரணி மாநாடாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது தங்களுடைய நான்காம் வாரிசை அறிமுகப்படுத்துகிற மாநாடு. அவர்களுக்கு நோக்கம் எல்லாம் தன்னுடைய மகன், தாத்தா மகன், பேரன், பேரனுடைய பேரன், கொள்ளு பேரன், நான்காவது தலைமுறையை அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த மக்களை முட்டாளாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த மக்களை முட்டாளாக, மடையர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான்காவது தலைமுறையை அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்கள் அங்கே அடுத்த முதல்வராக udhayanidhi யை அமர்த்துவதற்கு அவருடைய குறிக்கோள் எல்லாம் தனக்கு பின்பு தன்னுடைய மகனை முதல்வராக அமர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு இளைஞரணி மாநாடை அறிவித்து அதோடு தன்னுடைய பேரனையும் கட்சியில் அறிமுகப்படுத்த வேண்டும், மக்களிடத்தே தன்னுடைய பேரனுடைய பிம்பத்தையும் கொண்டு வர வேண்டும் என்கிற குடும்ப ஆட்சியை, குடும்ப சர்வாதிகார ஆட்சியை கட்டமைப்பதற்காக ஒரு மன்னராட்சி போல வழி வழியாக அவர்கள் குடும்பம் தமிழக மக்களிடத்திலே நிற்பதற்காக இங்கு எத்தனை கொடுமைகள் நடந்தாலும் அதை கண்டுகொள்ளவே இல்லை. குறைந்தபட்சம் முதல்வர் கண்டுகொள்ளவில்லை என்றாலும் அதற்கு பின்பு இருக்கிற ஆதித்திராவிடர் நலத்துறை அமைச்சர், இங்க இருக்கிற முதல்வர் முதல்வர் அறிவித்த முதல்வர் அமைத்த தமிழ்நாடு ஆதித்திராவிட நல ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆணையம் இப்படி படிப்படியாக ஒவ்வொரு எந்த ஒரு நிர்வாகமும் பட்டியலின மக்களின் மீது அக்கறை செலுத்தவில்லை என்பதற்கு இப்பொழுது நடந்திருக்கிற karunanidhi யின் பல்லவரம் தொகுதியினுடைய karunanidhi எம்எல்ஏனுடைய குடும்பத்தில் நடந்த சாதிய அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சித்திரவதையினுடைய அந்த குற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி அதனுடைய பிரிவு பதினைஞ்சாவது பிரிவு சொல்லுகிறது. ஆக குற்றம் நடந்த பின்பு குற்றவா பாதிக்கப்பட்ட தரப்பை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு செலுத்த வேண்டிய பாதுகாப்பு, அரசு தர வேண்டிய நிவாரணம், அரசு தன்னுடைய ஆறுதலை சொல்லி இருக்க வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய பிரிவு சொல்லுகிறது. ஆனால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இந்த திராவிட கொள்கையாளர்கள், திமுக காரர்கள் அமல்படுத்துவதே இல்லை. அதை அதை பற்றி அவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய பிரிவின்படி ஒவ்வொரு மாநில அலுவலகத்திலும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் எந்த வழக்கை யார் விசாரிக்க வேண்டும் என்று பெயர்ப்பதாக வைக்க வேண்டும். இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருக்கிறதா என்பது கேள்விதான். கேள்விப்பட கேள்விப்படுகிற அளவிற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது. ஆக இந்த மக்களின் மீது அக்கறை இல்லாத, கரிசனை இல்லாத, இந்த மக்களை பற்றி துளியும் நினைக்காத இந்த ஆட்சியைத்தான் சகோதரர் thirumavalavan போன்றோர் இந்த மக்களுக்கான பிரதிநிதியாக இவர்களாகவே சுயத்தம் பட்டம் அடித்துக் கொண்டு சமூக நீதி ஆட்சி என்று சொல்லுகிறார்கள், சமத்துவ ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பெரியார் வழியில் நாங்கள் சமத்துவத்தை பேணி காக்கிறோம் என்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய சமத்துவத்தினுடைய அளவுகோல். இதுதான் இவர்களுடைய பெரியார் வழியினுடைய ஆட்சியினுடைய அவலம். பெரியார் வழியினுடைய ஆட்சி என்று இவர்கள் சொல்லுகிற வரையிலும் பட்டியலின மக்களுக்கு இது போன்ற கொடுமைகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். இங்கு அம்பேத்கர் ஆட்சி நடக்க வேண்டும். ஆனால் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் சட்டத்தினுடைய ஆட்சி நடந்தால் மட்டுமே பட்டியல் சமூக மக்கள் இங்கு வாழ முடியும். குறைந்தபட்ச வாழ்வுரிமை கூட இல்லாத அளவிற்கு இந்த மக்கள் நசுக்கப்படுகிறார்கள். இந்த மக்கள் அடிமைத்தன அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். கேட்பார் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் கொடுமைப்படுத்தியவர்களும் கேட்பார் இல்ல, உன்னை உன்னை அடித்தால் யார் கேட்பார் என்று சொல்லுகிறார்.
அந்த அந்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தி கொடுமைப்படுத்திய பின்பும் ரேகாவுக்கு இன்னும் நீதி இல்லை என்றால் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கான கொடுமைகள் வேங்கவையிலிருந்து இதுவரையிலும் தொடர்ந்து நீண்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த மக்கள் இதற்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் இந்த மக்களுக்கான ஆட்சியாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை இந்த மக்களால் நிச்சயமாக புறக்கணிக்கப்படுவார்கள். திமுக குடும்பம் பட்டியல் சமூக மக்களுக்கு தொடர்ந்து எதிராக நடந்து கொண்டிருக்கிறதானால் இந்த மக்கள் கவனித்து நிச்சயமாக இந்த மக்கள் இந்த மக்கள் இவர்களை புறக்கணிப்பார்கள்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நல்லது.